رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما قضينا عليه الموت ما دلهم على موته إلا دابة الأرض تأكل من سأته. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தராவீஹிலே சூரா சபா, சூரா ஃபாத்திர், சூரா யாசீன், சூரத்து சாஃபாத் ஆகிய நான்கு சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கிறது. ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரா சபா என்கிற அந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மிக முக்கியமாக இரண்டு செய்திகளை சொல்லுகிறான். சபா அப்படின்னு சொல்லி ஒரு இடம், அந்த இடத்திலே அழகான தோட்டங்கள், ஒரு சிறிய கிராமத்துக்குள்ளே இருந்த அந்த மக்களுக்கு அல்லாஹ் செய்த நியமத்துகளை பற்றியும், அந்த நியமத்துகளுக்கு அந்த மக்கள் நன்றி செலுத்தாத பட்சத்தில் அவர்களுக்கு இறங்கிய அதாபுகளை குறித்தெல்லாம் அல்லாஹ் அந்த வரலாற்றிலே சொல்லுகிறார். அந்த ஊருக்கு பேரு சபா. அந்த ஊருடைய பேரை தான் அல்லாஹ் இந்த சூறாவுக்கே சொல்றான், சூரத்து சபா. இரண்டாவது செய்தி, ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்புகளை அல்லாஹ் பேசுகிறான். அவங்களுக்கு அல்லாஹ் செஞ்ச நியமத்துகள், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கட்டளைகள், அவர்கள் அதை நிறைவேற்றிய பாணி, இதையெல்லாம் அல்லாஹ் பேசுகிறான். ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரை அல்லாஹ் அதே சூறாவிலே சொல்லுகிறான், வலகத் ஆத்தைனா தாவூத மின்னா ஃபத்லா. நாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நம்முடைய புறத்தில இருந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பை கொடுத்தோம். தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் நபி, அவர்களுடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் நபியாக அனுப்பப்பட்டார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தார். ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனுக்கும் அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இரும்பை தன்னுடைய கையால் உருக்கி பாத்திரங்களை செய்யக்கூடிய அந்த ஆற்றலை கொடுத்திருந்தான். நிறைய உலோகங்களை உருக்கி அதன் மூலமாக அவர்கள் அவங்களுடைய தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள். வஅலன்னா லஹுல் ஹதீத். அல்லாஹ் இதே சூறாவில ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாமை பத்தி சொல்றான், அவர்களுக்கு நாம் இரும்பை லேசாக்கி கொடுத்தோம். சாதாரணமா களிமண்ணை எடுத்து உருட்டுற மாதிரி இரும்பை எடுத்து அவங்களுடைய கையால உருட்டுவாங்க. அப்படி ஒரு ஆற்றலை தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான். அதே மாதிரி அவங்களுடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா காற்றை வசப்படுத்தி கொடுத்தார். உதுவுஹா ஷஹரும், ஒரு எடு ஒரு எட்டு அதை எடுத்து வச்சுச்சுன்னு சொன்னா சாதாரணமான ஒரு குதிரை ஒரு மாத காலம் எவ்வளவு தூரம் போ, ஒரு மாச காலம் போனா எவ்வளவு தூரம் போகுமோ அவ்வளவு தூரம் ஒரே ஒரு எட்டு எடுத்து வச்சுச்சுன்னா இந்த குதிரை போகும். அப்படி காற்றை வசப்படுத்தி கொடுத்தான், குதிரையை வசப்படுத்தி கொடுத்தான், முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிற அதிகாரத்தை ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கே அல்லாஹ் நுபுவத்தை, ஆட்சி அதிகாரத்தை, பல்வேறு அற்புதங்களை கொடுத்திருந்ததால் தான் இதே சூறாவுடைய ஒரு வசனத்துல சொல்றான், யஅமலு ஆல தாவூத சுக்ரா. நான் இதுக்கு முன்னாடி சுக்ரை பத்தி பேசும்போது கூட இந்த ஆயத்தை சொன்னேன். ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு நான் நிறைய நியாமத்துகளை கொடுத்திருக்கிறேன், அதுக்கு நீங்க சுக்ரு செய்யுங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தையே அழைத்து அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த சிறப்புகளை எல்லாம் இந்த சூறாவுல பேசிட்டு வரக்கூடிய வரிசையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு குறிப்பிட்ட வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் சொல்லுகிறான். நமக்கு தெரியும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் முழு உலகத்தையும் ஆட்சி செய்த ஆட்சியாளர். முழு உலகத்தையும் ஆட்சி செஞ்சவங்கன்னு ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல நாலு பேர் சொல்றாங்க. அதுல ரெண்டு பேர் காஃபிர்கள், இரண்டு பேர் முஸ்லிம்கள். ஒருத்தர் புக்து நசருங்கிற ஒரு மன்னர், ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே வாழ்ந்த நம்ரூத் என்கிறவன் மிகப்பெரிய கொடுங்கோலனாக வாழ்ந்தவன். அதே மாதிரி முஸ்லிம்கள்ல ரெண்டு பேர் இந்த முழு உலகத்தையும் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒருத்தவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இன்னொருத்தர் துல்கர்னைன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இறைநேசர். ஆக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிற அதிகாரத்தை, ஒரு மிகப்பெரிய ஆட்சி பலத்தை கொடுத்திருந்தான். அதே போன்று அவர்களுக்கு அறிவாற்றலையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்புகள்ல ரொம்ப முக்கியமான சிறப்பு என்னன்னு சொன்னா, ஜின்களோடு பேசுகிற ஆற்றல், பறவைகளோடு பேசுகிற ஆற்றலை அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்திருந்தான். ஜின்களை அவர்கள் தங்களுடைய நுனி விரலிலே வைத்துக் கொண்டு அசைத்துக் கொண்டிருந்தார். அவங்க சொல்றதை எல்லாம் ஜின்னு கேட்கும். இன்னைக்கும் சில பேர் நான் ஜின்னு புடிச்சு வச்சிருக்கிறேன், ஜின்னு வச்சு வேலை செய்யறேன்னா சொல்றாங்கல்ல, அவங்க எல்லாருமே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த முறையில் ஜின்களை வசப்படுத்தி வைத்திருந்தார்களோ அந்த முறையில் தான் இன்று வரை ஜின்களை இந்த உலகத்தில் வசப்படுத்தப்படுகிறது. ஜின்களை வசப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு தனி டாபிக். அந்த டாபிக்குள்ள நான் போக விரும்பல. அது கூடுமா கூடாதா, அது சம்பந்தமான சட்டங்கள் அதுக்குள்ளெல்லாம் போகல. இன்று வரை ஜின்களை வசப்படுத்தி வைத்திருக்கக்கூடியவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தங்களுடைய காலத்தில் ஜின்களை வசப்படுத்தினார்களோ அப்படிதான் வசப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களினுடைய வரிசையில் ஜின்களை வசப்படுத்தியவர்கள் என்கிற ஒரு தனி பேர் அவங்களுக்கு இருக்கும். அந்த அடிப்படையில ஜின்களை வைத்துக் கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள் என்பது ஹதீசுகளின் வழியாகவும் பல்வேறு தஃசீர்களின் வழியாகவும் பார்க்கிறோம். குர்துபியில எழுதுறாங்க, இப்னு கசீர்ல எழுதுறாங்க, பல்வேறு தஃசீருடைய கிதாபுகள் நிறைய பேர்களை என்னால் சொல்ல முடியும். நான் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக சொல்லுகிறேன். முக்கியமா ரெண்டு தஃசீர் ரொம்ப பிரபல்யமான தஃசீர். நான் தஃசீருக்காக வேண்டி கிதாபுகளை பார்க்கக்கூடிய தஃசீர்கள் ரொம்ப முக்கியமான ரெண்டு தஃசீர், தஃசீர் இப்னு கசீர், தஃசீர் குர்துபி. இந்த ரெண்டு தஃசீர்களையும் ஹஸரத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த வரலாற்று குறிப்பை நாம் ஆரம்பத்தில் ஓதன இந்த ஆயத்துக்கு கீழே பதிவு செய்யறாங்க. என்னன்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பைத்துல் முகத்தஸை கட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு ஏவுகிறார். இந்த பூமியில முதல் முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் நமக்கெல்லாம் தெரியும். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகா. பரக்கத்து பொருந்திய மக்காவில இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் காபத்துல்லா தான் முதல் முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களின் உதவியோடு அந்த பள்ளிவாசலை கட்டினார்கள் என்பது அந்த பள்ளிவாசலினுடைய வரலாறு. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியை சஹாபாக்களின் துணையோடு கட்டினார்கள் என்பது மஸ்ஜிது நபவியினுடைய வரலாறு. அதே மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜின்களினுடைய துணையோடு பைத்துல் முகத்தஸை கட்டினார்கள் என்பது பைத்துல் முகத்தஸினுடைய வரலாறு. அப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸினுடைய பெரும்பான்மையான வேலைகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. நீங்க உலகத்துல முதல் முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் காபத்துல்லாவை பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு சிறிய கட்டிடம் தான், நாலு சுவர்கள் எழுப்பப்பட்டுச்சு, அவ்வளவுதான். ரசூலுல்லாஹ் மஸ்ஜிது நபியை கட்டும் போதும் அன்னைக்கு வெறும் கூரை தான், பேரித்தம் ஓலைகளால் நெய்யப்பட்ட பேரித்தம் மரங்களை அதனுடைய கட்டைகளை வைத்து கட்டப்பட்ட ஒரு சிறிய பள்ளி. ஆனா பைத்துல் முகத்தஸ் மட்டும் கட்டும் போதே ஒரு அழகான தோற்றத்தோடு மிகப்பெரிய சலுகைகளை அதற்குள்ளே வைக்கப்பட்டு பெரிய அளவுல கட்டப்பட்ட பள்ளிவாசல் நீங்க வரலாறுல பாத்தீங்கன்னா பைத்துல் முகத்தஸ் தான். கட்டும் போதே ஜின்களை வைத்துக் கொண்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மலைகளில இருந்து கல்லை கொண்டு வந்து, கடல்களில இருந்து கற்களை கொண்டு வந்து, எல்லாம் அவங்க உலகம் முழுவதும் அவங்களுடைய ஆட்சி தானே. அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிற பூமியின் எந்த பகுதியிலிருந்து வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி எல்லா இடங்கள்ல இருந்து கொண்டு வந்து கட்டப்பட்ட பள்ளிவாசல் பைத்துல் முகத்தஸ். அந்த பைத்துல் முகத்தஸினுடைய பெரும்பான்மையான பணி முடிஞ்சிருச்சு. இன்னும் சின்ன சின்ன வேலைகள் பாக்கியாக இருக்கிறது. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமினுடைய அஜல், அஜல்னு சொன்னா அவங்களுடைய தவணை, அவர்களுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த ஆயுள் முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய இந்த பைத்துல் முகத்தஸினுடைய பினிஷிங் வேலை இருக்குதுல்ல, பினிஷிங் அது இன்னும் முடியல. ஆனால் உங்களுடைய அஜல் முடிந்து விட்டது, உங்களுடைய ஆயுள் முடிந்து விட்டது. எனவே நீங்கள் ஒரு வேலை செய்ய வேண்டும். ஜின்களை வைத்து இந்த பள்ளிவாசலை நான் கட்டி முடிப்பேன், இதனுடைய பினிஷிங் ஒர்க்கை எல்லாம் நான் முடிச்சுக்கிறேன். ஆனா உங்களுடைய விஷயத்திலே நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு பைத்துல் முகத்தஸ்ல அவங்க நிக்கிறதுக்காக வேண்டி கண்ணாடியை போன்ற ஒரு மெஹராப் இருந்துச்சு. நான் சொல்றேன்ல, ஆரம்பத்திலேயே எல்லா சலுகைகளும் வைக்கப்பட்டு அலங்காரத்தோடு கட்டப்பட்ட பள்ளிவாசல் பைத்துல் முகத்தஸ். அந்த இடத்துல அவங்களுக்குன்னு ஒரு தனி அறையை போன்று இருந்தது. அந்த அறை, அதற்கு மெஹராப் என்று கிதாபுகளிலே எழுதுகிறார். மெஹராப்னா இப்ப இருக்கிற மாதிரி இந்த மெஹராப் இல்லை, அது ஒரு அந்த பள்ளிவாசலிலே இமாமத்து செய்யக்கூடியவர்கள் தங்குவதற்காக வேண்டி என்று இருக்கக்கூடிய ஒரு அறை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த அறை கண்ணாடியினுடைய அறையாக இருந்தது என்று தஃசீர்களை எழுதுகிறார். அல்லாஹு சொன்னான், அந்த அறைக்குள்ளே நீங்கள் இபாதத்திலே நிற்பதை போன்று நீங்கள் நின்று கொள்ள வேண்டும். உங்களுடைய அசா கைத்தடி இருக்குதுல்ல, அந்த கைத்தடியில ஊண்டிக்கிட்டு நீங்க நிக்கணும். அவங்க இபாதத்து செய்யற மாதிரி போய் நின்றுட்டாங்க. அவங்களுடைய ரூஹு வாங்கப்பட்டு விட்டது. அப்படியே அந்த தோற்றத்திலேயே நிக்கிறாங்க. கண்ணாடிக்கு வெளியில இருந்து பார்க்கக்கூடிய ஜின்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இபாதத்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு அவர்களினுடைய மேற்பார்வையிலே செய்து கொண்டிருந்த வேலையை அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
தப்சீர்களை எழுதுறாங்க, ஒரு வருட காலம், ஒரு வருஷம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பதிமூன்றாவது வயதிலே ஆட்சி கட்டிலே அமருகிறார். பதினாலாவது வயதிலே அவர்கள் பைத்துல் முகத்தஸை கட்டுகிற பொறுப்பை கையிலே எடுக்கிறார்கள். சுமார் ஐம்பத்தி ஐந்து வருடங்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். ஐம்பத்தி அஞ்சாவது வருஷத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தாயிட்டாங்க. தப்சீர்கள்ல இந்த செய்தி எழுதுறாங்க, இந்த பைத்துல் முகத்தஸினுடைய அடித்தளம் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலேயே போடப்பட்டுருச்சு. பதினாலு வயசுல இருந்து தொடங்கி அவர்களின் பதினைந்து ஐம்பத்தி ஐந்தாவது வரை வயது வரை சுமார் நாற்பது ஆண்டு காலங்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பைத்துல் முகத்தஸை பார்த்து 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 கட்டியிருக்கிறார். ஐம்பத்தி அஞ்சாவது வயசுல ரூஹு போயிருச்சு. அதற்கு பின்னால் ஒரு வருடம், ஒரு வருஷ காலம் பைத்துல் முகத்தஸினுடைய பினிஷிங் எல்லாம் அந்த சரியான முறையில அதை முடிக்கப்படுகிற வேலைகள் எல்லாம் அதை ஜின்கள் செய்து கொண்டிருக்கிற போது ஒரு வருஷம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இந்த கண்ணாடி அறைக்குள்ளேயே இருக்கிறார்கள். அப்படியே அவர்கள் அங்கே காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். ஜின்கள் இந்த வேலையை செஞ்சுட்டு ஒரு வருஷம். ரூஹு போன அடுத்த நிமிஷம் ஜனாசா அப்படின்னு தான் இந்த உலகம் மனிதனை சொல்லுகிறது. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய உடம்பில இருந்து ரூஹு போனதற்கு பின்னால் ஒரு வருட காலம் ஜின்களுக்கு வேலை வாங்கினார்கள் என்பது அவர்களுடைய வரலாற்றின் சிறப்பு. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌத்தானாங்கன்ற செய்தி ஜின்களுக்கு எப்ப தெரியுதுன்னு சொன்னா, இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிட்ட பின்னால அல்லாஹ் இந்த வசனத்துல அதை தான் சொல்லுகிறான். ஃபலம்மா கதைனா அலைஹில் மௌத், அவர்களுடைய மௌத் அவர்களுக்கு முடிக்கப்பட்ட போது மா தல்லத் அலைஹிம் அலா மா தல்லஹு அலா மௌத்திஹி, அவர்களுடைய மௌத்து நிகழ்ந்து விட்டது என்பதை அந்த ஜின்கள் அறிந்து கொள்ளவில்லை. அந்த ஜின்களுக்கு யார் சொன்னதுன்னு சொன்னா, கரையான்கள் இருக்குதுல்ல, கரையான்கள் தான் அந்த மௌத்தின் செய்தியை அவர்களுக்கு சொன்னது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தாப்பத்துல் அர்த் தஅகுலு மின் சஅதஹு, பூமியினுடைய ஒரு பூச்சு, பூமியில இருக்கக்கூடிய கரையான்கள் அவர்கள் எந்த கட்டையின் மீது சாய்ந்து நின்று கொண்டிருந்தார்களோ அந்த கட்டையை உள்ளுக்குள்ளே போய் அரிச்சு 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 அந்த கட்டை உள்ள ஃபுல்லா டோங்காவாயி அந்த கட்டை விழுகிற போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் விழு கீழே விழுகிறார். அப்பதான் தெரியுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தா இருக்காங்கன்ற செய்தி ஜின்களுக்கு. இந்த வரலாற்று நிகழ்வை, இந்த செய்தியை குறித்து விட்டு முஃபஸ்ஸிரீன்கள் ஒரு செய்தி எழுதுறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமினுடைய இந்த மௌத்து இரண்டு செய்திகளை சமுதாயத்துக்கு சொல்லு. ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அன்னைக்கு அன்றைய காலத்துல ஜின்களை சில பேர் கடவுள்களாக வணங்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையில வைத்திருந்தார். ஏன்னா ஜின்களுக்கு பொதுவா மனிதர்களை தாண்டிய சக்தி இருக்கிறது. மனிதன் ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் பார்க்க முடியும். ஆனால் ஜின்கள் குறிப்பிட்ட தூரத்தை தாண்டி பார்க்கக்கூடிய சக்தி அல்லாஹ் அதை அவைகளுக்கு கொடுத்திருக்கிறான். ஜின்களுக்கு பொதுவாக மனிதனை விட தாண்டிய சக்திகள் இருப்பதால் அவைகள் மறைவான ஞானங்களை இறைவனிடமிருந்து தெரிந்து வைத்திருக்கிறது என்று அன்றைக்கு மக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார். பொதுவாக மனுஷனுக்கு அவன் ஒரு அறிவு அடையணும்னு சொன்னா அவனுக்கு ஐந்து வழிகள், நம்ம ஐம்புலன்கள்னு சொல்றோம்ல. ஒரு ஒரு விஷயத்தை மனுஷன் தெரிஞ்சுக்கணும்னா பார்க்கணும், இல்லாட்டி நுகரணும், இல்லாட்டி அதை சுவைக்க வேண்டும், இல்லாவிட்டால் செவி வழியாகவோ அல்லது அதை தொட்டோ, இந்த ஐந்து வழிகளில் தான் ஒரு ஞானத்தை மனிதனால் எடுக்க முடியும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த அஞ்சு வழி இல்லாம வேற எந்த வழியிலையும் மனிதன் தன்னுடைய அறிவை கல்வியை எடுக்க முடியாது. இப்ப இந்த ஐந்து வழிகள் அல்லாமல் ஆறாவது ஒரு வழியிலே ஒருவனுக்கு ஞானம் கிடைக்கிறது என்றால் அரபியில இதுக்கு இல்முல் கைபுன்னு சொல்லுவாங்க, மறைவான ஞானம். இந்த லாகிரான வெளிப்படையான இந்த புலன்கள் அல்லாமல் வேறு ஏதாவது ஒரு ரீதியில ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்தால் அதற்கு இல்முல் கைபு என்று சொல்லுவார். இந்த இல்முல் கைபு என்பது இறைவனுக்கு மட்டும்தான். அல்லாஹ் நாடுபவங்களுக்கு இந்த உலகத்துல கொடுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தார் மறைவான ஞானங்களை. அவர்கள் அவங்களுடைய காலத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை, கியாமத்து வர வரை வருகிற செய்திகளை அல்லாஹ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தான். அல்லாஹ் யாருக்கு சொல்லி கொடுக்கிறானோ அவர்களுக்கு அந்த ஞானங்கள் இருக்கும் என்பது வேறு. ஆனா ஜின்களுக்கு அந்த இல்முல் கைப் மறைவான ஞானம் இருப்பதாக அன்றைக்கு மக்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். மக்களுடைய சிந்தனைகள் அப்படி இருந்தது. அதை உடைக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தினான். ஒரு கால் அந்த ஜின்களுக்கு மறைவான ஞானம் இருந்திருந்தால் ஒரு வருட காலம் மையத்தாக நின்று கொண்டிருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமினுடைய மௌத்து அந்த ஜின்களுக்கு தெரிந்திருக்க வேண்டுமா இல்லையா? தெரியல. அப்ப என்ன அர்த்தம்? அவைகளுக்கு கைபியான மறைவான ஞானம் இல்லை. அல்லாஹ் இந்த ஆயத்துல கூட சொல்றான், இன் லவ் கானு யஅலமூனல் கைபு மா லபிஸு ஃபில் அதாபில் முஹீன். அவங்களுக்கு கைபியான ஞானம் இருந்திருந்தால், மறைவான ஞானம் இருந்திருந்துச்சுன்னு சொன்னா அவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மௌத்தான பின்னாலையும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யறதாக நினைச்சு இந்த பைத்துல் முகத்தஸினுடைய இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு மறைவான ஞானம் இல்லை என்பதை அல்லாஹ் இதன் மூலமாக உறுதிப்படுத்தினார். அதற்கு பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் எல்லா ஆட்சி பலத்தோடும் வாழ்ந்தவர்கள். அவங்களுடைய அஜல் வந்த பின்னால அவங்க வேலை முடியலன்னா கூட பரவாயில்லை, உங்களுடைய ரூஹு வாங்க வேண்டும் என்கிற நேரம் வந்ததற்கு பின்னால் ஒரு நிமிடம் கூட பிற்படுத்தப்படாது என்கிற செய்தியை சுலைமான் அலைஹிஸ்ஸலாமினுடைய மௌத்தின் மூலமாக சமுதாயத்திற்கு அல்லாஹ் சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்துல உள்ளவங்களா இருந்தாலும் சரி, முழு உலகத்தை ஆட்சி செய்யற ஆளா இருந்தாலும் சரி, அவங்களுடைய அஜல் வந்துருச்சுன்னா முடிஞ்சிருச்சு. மௌத்து என்பது அதனுடைய நேரத்தில் மிகச்சரியாக வரும் என்கிற செய்தியை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக அல்லாஹ் சொல்லுகிறான் என்று முஃபஸ்ஸிர்கள் இரண்டு படிப்பினைகளை இதுல இருந்து சொல்லுகிறார். ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பைத்துல் முகத்தஸை கட்டி முடிச்சிட்டு நிறைய துஆ செஞ்சாங்க. அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டார். ஒண்ணு, இந்த உலகத்துல யாரும் கொடுக்காத ஞானம் வேண்டும் என்று கேட்டார். எனவே அல்லாஹ் அவர்களுக்கு பறவைகளோடு பேசுகிற ஞானத்தை, ஜின்களோடு பேசுகிற ஞானத்தை கொடுத்தார். இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்று கேட்டார்கள். எனவே அல்லாஹ் முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிற அதிகாரத்தை கொடுத்தார். மரணத்திற்கு பிறகும் கூட ஒரு வருஷம் ஆட்சி செய்கிற அதிகாரத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்தான். மூணாவது, ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ, அவங்க ஆசைப்பட்டு அல்லாஹ்ட்ட கேட்டது, இந்த பைத்துல் முகத்தஸுக்குள்ளே யாரெல்லாம் வந்து தொழுது விட்டு போகிறார்களோ, இபாதத்தினுடைய நோக்கத்தோடு பைத்துல் முகத்தஸை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் இதை கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு யாரெல்லாம் வந்துட்டு போறாங்களோ அவங்க இந்த பைத்துல் முகத்தஸுக்குள்ள வந்துட்டு வெளியில போகும்போது அன்றைக்கு பிறந்த பாலகனை போல் பரிசுத்தமானவர்களாக வெளியிலே போக வேண்டும் என்கிற இந்த துஆவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அவங்களுடைய மூணு துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கினான். எனவே பைத்துல் முகத்தஸுக்குள்ள யாரெல்லாம் போய்விட்டு வெளியிலே வருகிறார்களோ அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துக்கு பின்னால வந்த எல்லா நபிமார்களும் பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு வந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பைத்துல் முகத்தஸுக்கு போக வேண்டும் என்பதற்காகத்தான் மெஹராஜினுடைய சமயத்துல அல்லாஹ் நினைச்சிருந்தா காபத்துல்லாவிலிருந்து நேராவே என்ன செஞ்சிருக்கலாம், விண்ணுலகத்திற்கு கூப்பிட்டு இருக்கலாம். பைத்துல் முகத்தஸுக்கு எதுக்கு ரசூலுல்லாஹ் போனாங்க? அதுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கு. வேற சில ஹதீசுகள்ல வருது, நீங்கள் தொழுகக்கூடிய தொழுகை, அந்த தொழுகை சாதாரணமா நீங்க ஹரம் ஷரீஃப்ல தொழுதீங்கன்னா மற்ற பள்ளிவாசல்களில் தொழுகுவதை விட லட்சக்கணக்கில் அல்லாஹ் அதிகமாக கொடுக்கிறான். பைத்துல் முகத்தஸ்ல தொழுதீங்கன்னு சொன்னா நீங்கள் மற்ற பள்ளிகளை தொழுக தொழுகுவதை விட ஐம்பதாயிரம் நன்மைகளை அல்லாஹ் கூட்டி கொடுக்கிறான். நீங்கள் என்னுடைய மஸ்ஜித் மஸ்ஜித் நபவியிலே தொழுகிற போது மற்ற பள்ளிகளில் தொழுகிற தொழுகையை விட ஆயிரம் மடங்குகள் நன்மையை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுக்கிறார். பல்வேறு ஹதீசுகள்ல பல்வேறு எண்ணிக்கைகள் இருக்கிறது. என்றால் பைத்துல் முகத்தஸினுடைய சிறப்பை காபத்துல்லாவினுடைய சிறப்போடு மஸ்ஜித் நபவியினுடைய சிறப்போடு ரசூலுல்லாஹ் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்கன்றத ஹதீசுகளின் வழியாக பார்க்கிறோம். எனவே பைத்துல் முகத்தஸ் என்பது குர்ஆன் ஹதீஸின் வாயிலாக சிறப்புப்படுத்தி பேசப்பட்ட ஒரு மிக வரலாற்று பிரசித்தி பிரசித்தி மிக்க ஒரு பள்ளிவாசல். எனவே தான் அந்த பைத்துல் முகத்தஸை பாதுகாப்பதற்காக இன்று வரை அந்த பெலஸ்தீனிய மக்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரியும். நாம நினைக்கலாம், பெலஸ்தீன் மக்கள் எதுக்காக அவங்களுடைய உயிர்களை தியாகம் செஞ்சு, அவங்களுடைய வீடுகளை இழந்து, அவங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து இவ்வளவு பெரிய சிரமத்தை எதுக்கு மேற்கொள்ளுகிறார்கள்? பைத்துல் முகத்தஸினுடைய பாதுகாப்பு என்பது அவர்களுடைய மிக முக்கியமான நோக்கம். எனவே தான் பைத்துல் முகத்தஸை பாதுகாக்க போராடுகிற அந்த போராளிகளுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறோம். எனவே அந்த பைத்துல் முகத்தஸினுடைய கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்திலே நிறுத்துவதோடு அந்த பைத்துல் முகத்தஸினுடைய பாதுகாப்புக்காகவும் நாம் எல்லா சமயங்களிலேயும் துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர்.